ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் அன்பு குழந்தையே பலவிதமான குழப்பங்களில் இருக்கிறாய் உனது மனம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அழைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே எதற்கெடுத்தாலும் பயம் உன்னை ஒருவன் அவதூறாக பேசுகிறான் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதைக் கண்டு அவனுக்கு பயம் அதற்காக நீ தோற்று போய்விட்டதாக அர்த்தமில்லை அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்து என்று எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய் இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளிகையும் பொன் போன்றது தேவையான எண்ணங்களுக்கு மனதில் இடம் கொடு தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விடு உனக்காகவே அவதரித்தவன் நான் உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் தயவு செய்து நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள் நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொள் உன்னை எப்படி நான் கைவிடுவேன் ஆனால் நீயோ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய் சண்டை சச்சரவுகள் இல்லையென்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது சரியான நேரத்தில் நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் கவலைப்படாமல் இரு இன்றும் உன்னை வழிநடத்திக் கொண்டிருக்கிறேன் தினமும் புரிந்து கொள் அப்போது நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் உனது அன்புக்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன் யார் மீதும் தப்பு இல்லை காலத்தின் கட்டாயம் நீ அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டாயம் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைத்து விடாதே உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு விரும்பிய வாழ்க்கை நான் உனக்கு அளிப்பேன் உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் இருந்தும் கொண்டிருக்கிறேன் நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விடமாட்டேன் உன்னை தேடி நான் வரப்போகிறேன் என்னிடம் முழு மனதோடு சரணகதி அடைந்து என்னிடம் உள்ள அனைத்தையும் கேள் நான் தருகிறேன் உனக்காக நம் கவலைகளை துக்கங்களை அவமானங்களை தோல்விகளை முழுவதுமாக துடி நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல்லுங்கள் மனமொன்றி பாபாவை கூப்பிடுங்கள் உங்கள் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உன்னில் காண்பாய் உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும் உனது கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும் ஆனால் உனக்கு மீது நம்பிக்கை இருந்தால் எனது சந்நியாயத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எறிவது போன்று உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும் சாகலாம் என்று கடலிலே விழுந்தவன் கை நிறைய முத்துக்களோடு திரும்புவதும் உண்டு முத்து எடுக்க சென்றவன் செத்து போனதும் உண்டு நோக்கம் உன்னுடையது ஆக்கம் என்னுடையது நீங்கள் எந்த அளவிற்கு அடங்கி பணிவாக இருக்கிறாயோ அத்தனை கத்தனை எல்லா விதத்திலும் உனக்கு நல்லது வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலையைத் தவிர மீதமான நேரமெல்லாம் ஆண்ம நிஷ்டையில் செலவிட வேண்டும் ஒரு கணமும் கவனக்குறைவிலோ சோம்பலிலோ வீணாக்காதே யாருக்கும் இம்மியும் தடையோ தொந்தரவோ விளைவிக்காதே உன் எல்லாம் நீயே செய்து கொள் நள்ளிரவில் எழுந்து ஏன் இந்த குழப்பம் எதற்காக இந்த பதற்றம் ஏன் இந்த வீணான கவலை ஏன் இந்த துடி அனைத்தையும் விட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு நான் உனக்காக வேலை செய்கிறேன் உனக்காக அவதரித்தவன் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விட மாட்டேன் என் கண் பார்வை உன் மீது விழுந்து கொண்டிருக்கும் போது எந்த கெடுதலும் வந்து உன்னை துன்புறுத்து விட முடியாது என் கண்ணில் இருந்து வரும் அருள் கதிரால் நீ பாதுகாக்கப்படுகிறாய் அதனால் கவலையை விடு எப்படி என் வேண்டுகோள்கள் எல்லாம் இப்படி நிறைவேறியது என விரைவில் மானுடர்களுக்கு விதிக்கப்பட்ட செயல் ஒன்று இருக்கிறது முக்தன் ஆவதற்கு மானிடருக்கு மாத்திரமே அவகாசம் உள்ளது கர்ம பந்தங்களிலிருந்து முக்தி அடைவதற்காகவே ஜென்மம் கிடைத்துள்ளது ஞானம் பெறுதலே மனித ஜென்மத்தின் குறிக்கோள் அது தவிர மற்றது ஏதாயினும் அது முக்கியமற்றது இருப்பினும் எனது தனி சிறப்பு என் பக்தர்களின் வேண்டுகோள்களையும் அவர்கள் தங்கள் விருப்பங்களை விருப்பு வெறுப்பற்று யாருக்கும் பாதிப்பின்றி அனுபவிக்கும்படி செய்வதற்கு அவர்களை தகுதிப்படுத்தி அவர்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாகும் அவர்களின் விருப்பங்கள் யாவையும் நான் சீக்கிரம் நிறைவேற்றிய பிறகு அவர்களை பின்னர் என்மயப்படுத்துவேன் அவர்களுக்கு ஞானத்தை கொடுப்பேன் அசாத்தியமில்லாமே எனக்கு சாத்தியமே அப்படி இருக்க உன் சாத்தியமான கோரிக்கைகள் எனக்கு எம்மாத்திரம் கவலையை விடு எல்லாம் நல்லதே நடக்கும் அன்னதானத்தின் மகத்துவம் பற்றி பாபா சொன்னது மிக கடும் தோஷங்களையும் குறைக்கும் மகத்தான சக்தி அன்னதானத்திற்கு உண்டு அன்னதானம் ஒருவரின் பசியை போக்குவது எவ்வளவு புண்ணியம் வாய்ந்த செயல் என்று பகவானே சொல்லியிருக்கிறார் இதை கேட்கும் போது நம் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகும் அப்போது நம் பாபா நம்முடன் இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் அன்னதானம் செய்யும் இடத்தில் அருளும் அன்பும் தலைத்தோங்கும் தோங்கும் தர்ம தேவதை அவ்விடத்தில் நித்தியவாசம் செய்யும் கல்வி செல்வம் ஞானம் மகிழ்ச்சி என அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்று நம்மை பாதுகாத்து துணை நிற்கும் அன்னமிட்டு புண்ணியம் செய்பவர்கள் அரசாங்கத்தால் மதிக்கப்படுவர் அவர்களின் வயலில் விளைச்சல் அதிகரிக்கும் வியாபாரம் தடையின்றி நடந்து பெரும் லாபம் கிடைக்கும் அவர்கள் வீட்டில் திருட்டே நடக்காது விரோதிகளினால் சிறிதும் பயம் ஏற்படாது பசித்தவர்களுக்கு உணவிட்டவனை கோடைக்கால சூரியன் கூட வருத்தமாட்டான் வெம்மை மிக்க மணலும் வருத்தாது மழை நெருப்பு காற்று என்று பஞ்சபூதங்களாலும் தீங்கும் உண்டாகாது பசி நீக்கினால் உள்ளம் குளிரும் சித்தம் தெளியும் அகமும் முகமும் மலரும் உள்ளும் புறமும் களை உண்டாகும் கடவுள் நம்பிக்கை துளிவிடும் பசி என்பது ஏழைகளின் உடலில் பற்றி எறியும் நெருப்பு அறிவாகிய விளக்கை அணைக்க முயலும் விசக்காற்று பாய்ந்து கொள்ள பார்க்கும் புலி உற்று முதல் பாதம் வரை பாய்ந்து பரவும் விஷம் பசித்த உயிர்களுக்கு உணவளித்தும் கருணை செய்தும் ஜீவகாருண்ய நெறியை பின்பற்றினால் தனி பெருங்கருணையோடு விளங்கும் அருட்பெருஞ்சோதியாக ஆண்டவரின் அருளுக்கு நாம் பாத்திரமாகலாம் உண்மையான அன்புடன் ஒளி வடிவில் அவரை வழிபாடு செய்ய வேண்டும் தெய்வ வழிபாட்டில் ஜீவ இம்சைக்கோ உயிர்பலிக்கோ சிறிதும் இடமில்லை அன்பு நெறியில் அமையும் வழிபாடே உயர்ந்த வழிபாடாகும் மனிதன் வேற்று நாட்டினிடத்தும் வேற்று மதத்தினரிடத்தும் மட்டுமின்றி உயிர்கள் அனைத்தின் மீதும் அன்பு கொள்ள வேண்டும் இதுவே ஜீவகாருணிய ஒழுக்கமாகும் எந்த நேர உணவிலும் எந்த வகையிலும் மாமிசம் சேர்த்து கொள்ளக்கூடாது எப்படிப்பட்ட உணவாக இருந்தாலும் குறைதை சாப்பிட வேண்டும் பசி எடுக்கவில்லை என்றால் உணவு எடுத்து கொள்ளக்கூடாது ஆனால் இந்த காலகட்டத்தில் வீதியோரங்களில் ஆலய முன்றங்களில் பெரிய கோவில்களில் முன்னால் பசியால் வாடும் உயிர்களுக்கு சாதுகளுக்கு பிச்சுக்காரர்களுக்கு திருவண்ணாமலையில் நாம் அளிக்கும் உணவு கோடி கோடி மடங்கு நம் குளத்துக்கு புண்ணியமாக வருகிறது அதனால் அன்னதானம் செய்ய நினைப்பவர்கள் இது போன்ற நாடே முடக்கப்பட்ட நிலையில் பசியால் வாடுபவர்களுக்கு அன்னதான திட்டத்திற்கு உதவி செய்தால் கூட போதுமானது அல்லது அனாதை முதியோர் காப்பகங்களுக்கு நன்கொடை அளிக்கலாம் அல்லது பசுவிற்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக் கீரை வாங்கி கொடுக்கலாம் இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அன்னதானம் செய்து வர அவரவர் ஜாதகத்தில் உள்ள தோசங்கள் படிப்படியாக குறைந்து புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் கிடைக்கும் மனசும் வயிறும் குளிர கிடைக்கும் அந்த ஜீவன்களின் வாழ்த்து நம் புண்ணிய பலன்களின் தட்டை கனப்படுத்தி பாவ பலன்களின் தட்டை லேசாக்குகிறது நிஜமாகவே பசிக்கு துடித்து கொண்டிருக்கும் கையேந்தும் போது இறைவன் உங்களை சோதிக்கிறான் என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் அந்த நேரத்தில் உங்களால் உதவ முடிந்த இருந்தும் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றால் அது நமக்கு புண்ணியம் கிடைக்கவிருக்கும் ஒரு வாய்ப்பை தவிர்ப்பதற்கு சமம் நம் வீட்டில் ஏதாவது விசேஷம் விருந்து என்றால் கூடியிருக்கும் விருந்தினர்களை மட்டும் கவனித்து பசிக்கு துடிக்கும் எளியவர்களை துரத்தி அடிப்பது கொடிய பாவம் அது போன்று வருபவர்களுக்கு சபையில் வைத்து உணவு அளிக்கவில்லை எனினும் தனியாக அவர்களுக்கு கொடுத்து அனுப்ப முயற்சிக்க வேண்டும் பாபா நம்மை எப்போதும் பசித்தவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று சொல்கிறார் அதனால் எப்பொழுதும் நம் முகத்தை சுளிக்காமல் நம்மை தேடி வருபவர்களுக்கு நம்மால் முடிந்த உணவை தானம் செய்யுங்கள் நம் குடும்பமே விட்சமாக வளரும் நல்லதே நடக்கும் குழந்தையே கலியுகத்தில் கேட்டவருக்கு கேட்டவரத்தை உடனே அளிக்கும் வள்ளலாக திகழும் சீரடி பாபாவை ஒரு முறை நினைத்தாலே போதும் ஒன்பது தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும் சீரேடியே உலகின் அழகிய புனித தலம் ஸ்ரீ சாய்பாபா அவதரித்த அருளிய தலம் கல்பதருணுவின் வேப்ப வேப்பமரம் அதன் மடியில் அமர்ந்தாரே இறைவனின் வரம் பதினாறு வயதே நிரும்பிய பாலகனாம் பல சூரிய சந்திரர் சேர்ந்த ஒளி பிளம்பாம் ஞானம் அழகு நிறைந்த ஆண்டவர் மகனாம் நீர் அமர்ந்ததும் கசப்பு வேம்பும் இனிப்பானதாம் திருவே அமர்ந்தால் உன் நெற்றியில் திலகமாய் தேஜசும் சௌமியம் நிறைந்த உருவமாய் வெய்யில் மழை பாராமல் தவமும் செய்தாய் பாலகன் ரூபத்திலே உலகில் தோன்றினாய் உன் தாய் தந்தை குளம் யாரும் அறியாரே உலகமே உன் வீடு இறை என் தாய் என்றாயே சிலர் மொழிந்தனர் நீ சிவனின் ரூபம் சிலர் அறிந்தனர் ஸ்ரீ விஷ்ணுவி ரூபம் தத்ராய ரூபமோ ஸ்ரீ ராமனே நீதானா பீர் அவுளியாவோ பரபிரகமோ நீதானே எந்த ரூபமானாலும் நீயே எங்கள் தெய்வமானாய் பக்தனின் இஷ்ட ரூபத்திலே தரிசனமும் அளிப்பாய் எத்தனை எத்தனை லீலைகள் புரிந்தாய் எண்ணற்ற ஏழைகளின் துன்பங்கள் துடைத்தாய் தெவிட்டாத இன்பமென்றோ உந்தன் திருக்கதைதான் கேட்பவரும் திளைப்பாரே கானில் தேனருவிதான் மத ஜாதி பேதங்களால் அழியும் மானிடம் உய்வுற உறவு பாலம் அமைத்த மகா அவதாரம் சான் பாட்டிலின் குதிரையை தேடி தந்தாய் திருமண வீட்டாரோடு சீரடியை அடைந்தாய் ஆன்மீக தேடலில் அனைவரையும் அழைத்தாய் அருளோடு சேர்த்து அற்புத அனுபவங்களும் தந்தாய் மசூதி தாயாம் துவாரகம் அதில் வசித்து பக்தர்களை ரச்சிக்கும் நீ என்றோ சாயி திருகரம் அளித்த ஊதி அது மருந்தாகும் உன் திரு அருட்பார்வை என் துயிரினை போக்கும் உன்னுடைய அருள் துணியில் எங்கள் பாவங்கள் தூசாகும் உன் திருப்பாதங்கள் தொட்ட சீரடி சொர்க்கமாகும் அடைக்கலம் புகுந்தோரை அன்புடன் ரச்சித்தாயே உன் அற்புதீலைகள் அமுதமே அமுதினும் பேரமுதமே நீருற்றி அகல் தீபங்கள் எரிய செய்தாய் ஒளி ஜோதியிலே அஞ்ஞான இருள் களைத்தாய் பக்தனின் கண்கள் நீர் சொரிந்தாலே அக்கணமே துயர் துடைக்க அவன் அருகில் நிற்பாயே தாமு அண்ணா ஜாதகத்தில் ஒரு கோளாறு வருந்தி அழுதார் இல்லையே புத்திர பேரு உன் திருவரி அடைந்தார்க்கு இல்லை ஜாதகமே உன் கையால் மாங்கனிகள் அழைத்தாய் தாமு அண்ணாவுக்கு பிறந்தன இரண்டு குழந்தைகள் சந்தானமே விதியையும் மீறுமே உன் அற்புத அருளுமே நம்பிக்கையுடன் பக்தன் உன்னை பணிந்திட்டாலே சிவபக்தன் மேகாவையும் நீ சினந்தாயே உன்னை முஸ்லிம் என்று பேதம் கொண்டதாலே பக்தருக்குள்ளே இல்லை ஏற்றத்தாழ்வே மேகாவுக்கும் நீ இரக்கம் காட்டினாயே உள்ளேயே அவனை நீ உருமாற்றினாயே உன்னில் சிவம் கண்டு அவன் இரையடைந்தானே கங்கை யமுனையின் நீர் உன் பாதத்தில் சொரிந்தாயே தாஸ்கனுவின் பிரயாகை தாகம் தனித்தாயே மசூதியில் நீ நீ ஞான உபதேசம் பசியுற்றோருக்கு செய்வீர் அன்னதானம் ஏழைகள் மேல் இரக்கம் கொள் என்றாயே சீரடியின் கல் புல் கூட பேறு பெற்றதே உன் திருவடி முத்தமிட்டு இறைவனை அடைந்ததே அப்பொல்லும் கல்லுமாய் நான் இருந்தாலே உன் திருவடியை என் சிரசேந்தி கழித்திருப்பேனே தவம் செய்வேன் நான் அறியேனே இக்கணமுனைத்தொழும் பேரு பெற்றேனே இதையருள் பெற்ற மனிதரால் மட்டுமே உன்னை பூஜிக்கும் பாக்கியம் கெட்டிடுமே உன் அருட்பார்வை மேல் பட்டாலே என் தீவினை போய் ஆனந்தம் நிறைந்திடுமே உன் மென்கரங்கள் என் சிரசின்மேல் நீ வைப்பாயே உத்தமன் நினை தொழுகின்றோம் செவிமடுப்பாயே உன் விந்தம் தொட்ட தூசு ஒன்று போதுமே என் கண்களிலே ஒற்றிக் கொண்டிடுவேனே உன் பாத தீர்த்தம் என் நாவில் பட்டாலே நான் பெற்ற இன்பத்தை பாடி கழுத்திடுவேனே என் கனவினில் என்னை ஆட்கொள்வாயே நிஜந்தனிலே நிதமும் என்னை துணி நிற்பாயே அணுவிலும் அணுவானாய் அகில அண்டமும் நீயானாய் எங்கெங்கு நோக்கிலும் நீயே நிற்கின்றாய் என் அன்னை நீ என் தந்தை நீ இவ்வுலகையே மூவடியாய் அளந்திட்ட திருமாலும் நீ அகிலம் உன் இல்லம் அண்ட சராசரம் உன் ரூபம் அடியார்க்கு அருள அல்லவா நீ எடுத்தாய் அவதாரம் குசலேனையும் குபேரனாக்கும் சக்தி இருந்ததுமே உன் உணவை பிச்சை எடுத்து உண்டாய் சாயி நாமமே போக்கிடும் பல துன்பங்கள் துக்கங்கள் சாயி நாமமே அழித்திடும் பரம சுகங்கள் சாயினாமத்தினாலே வியாழன் விரதம் பூண்டாலே நாமம் நல்கும் பல நன்மைகளுமே நோயுற்றோர் பிணி வேதனை நீங்கிடுமே துயருற்றோர் துன்பங்கள் தொலைந்திடுமே சாய் கிருபையால் தரித்திரம் மறந்திடுமே சாயி விரதத்தால் சுகமும் அமைதியும் வீட்டில் நிலவிடுமே சாயி நாமம் தினமும் ஜபித்தாலுமே ஒன்பது வியாழன் சாயி விரதம் பூண்டாலுமே சாயி வருவார் இறங்குவார் நம்மிடமே நம் துன்பம் களைவார் ஆனந்தம் தருவார் சாயே சாத்வதம் சாயே சத்தியம் இதை நம்புபவன் வாழ்வில்லை பெரு துன்பம் சாயே பரமேஸ்வரன் சாயே பரமாத்மன் சாயே பராசக்தி ரூபன் சாயே பரந்தாமன் நம்பிக்கை பக்தி பொறுமையுடன் சரணடைவோம் சாயின் அறளால் ஆனந்தம் அடைவோம் நல்லதே நடக்கும் எல்லாம் சாய்நாதர்க்கே அர்ப்பணம் என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன் எல்லாமே மாறு போகிறது அப்படி இருக்கும் போது ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றியுள்ளாய் ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் அனுமதி அளித்துள்ளாய் யாரும் இல்லை என்று புலம்பாதே அந்த மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது எதிர்பார்ப்பின் தோல்வியே இயக்கத்தின் ஆரம்ப கட்டம் அதனால்தான் சொல்கிறேன் யாரிடமும் எதிர்பார்க்காதே என்று உன்னிடத்தில் என்ன இல்லை அறிவா திறமையா குணமா இவற்றுள் எல்லாமே உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது நீ ஏங்கும் அன்பு யாரிடம் உன்னை எல்லோர் முன் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக அவர்கள் அன்பிற்காக நீ ஏங்கி நிற்கிறாய் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போவதை என்னால் தாங்க இயலவில்லை எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன் முன் நிறுத்தினேன் இனிமேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன் உன் கண்முன்னே போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு போகிறேன் ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்க போகிறார்கள் அது நடக்கத்தான் போகிறது உன் வாழ்வில் தொழிலில் சறுக்கல்கள் கஷ்டங்கள் சந்தித்து உள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம் நாலு படி ஏறினால் இருபடி சறுக்கும் உன் இருபடி சறுக்கல் நாலு படி முன்னே செல்ல அதை தாங்கும் சக்தியாய் இருபடி பின்னே வைத்துள்ளாய் அது தோல்வியில்லை வெற்றி பெற்றவருக்கு தன் உழைப்பின் அருமை புரியும் ஆனால் பல தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும் அதனால் எல்லாம் சரியாகிவிடும் எதற்கும் கலங்காதே அஞ்சாதே என் பரிபூர்ண அருளை உனக்கு நான் தந்துவிட்டேன் எல்லாம் ஒரு நாள் மாறப்போகிறது கவலையற்று இரு சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்தே தீர வேண்டும் கர்மத்தை அனுசரித்தே புத்தியும் வேலை செய்யும் ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை பாபாவின் மேல் நம்பிக்கையும் பொறுமையும் உள்ள பக்தன் சுலபமாக தவித்து விடலாம் அதை கடந்தும் வெந்து விடலாம் நாம் கவலைகளை துக்கங்களை அவமானங்களை தோல்விகளை முழுவதுமாக துடை நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் தந்தருளுபவர் நம்முடைய பாபா ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல்லுங்கள் மனமொன்றி பாபாவை கூப்பிடுங்கள் உங்கள் வாழ்வில் இதுவரை இல்லாத இயக்கங்களையும் மாற்றங்களையும் நம் பாபா சாய்ராம் என்று ஒரே ஒரு முறை கூறி பாருங்களேன் உன்னுடைய விடுதலை என்பது மற்றவரிடமிருந்து பெறப்படுவதல்ல அப்படி பெறப்படும் விடுதலையும் நிலை இல்லாதது பறிக்கப்படும் ஒரு நாள் அறியாமை என்னும் அகங்காரம் அழியும் போதே உனக்கு நீ விடுதலை கொடுப்பாய் அந்த விடுதலையே ஆன்ம விடுதலை அளிக்க முடியாது அன்பு மற்றும் கருணையே அதன் வெளிப்பாடு ஆகும் மனதை மேலாண்மை செய்ய கற்றுக்கொள் கடந்த நினைவுகளையும் வரும் கனவுகளையும் கலந்து பதிந்த உணர்ச்சிகளையும் கொண்டு பெறப்படுவது யாதும் துன்பமே கடந்த நினைவுகளையும் வரும் கனவுகளையும் இணைக்காமல் இருப்பதை இருப்பதாகக் கொண்டு இயங்கும் இருப்புத்தன்மையே நீ வெறுப்பு வெறுப்பற்று வாழுங்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் இயற்கையோடு இணைந்து வாழுங்கள் நீங்கள் நீங்களாக இருங்கள் மூலத்தோடு எக்காலமும் தொடர்பு வைத்திருங்கள் இயல்பான தன்மையோடு நீங்கள் என்றும் இருந்தால் எண்ணங்கள் சீரானால் வாழ்க்கை வண்ணமயமாக மாறும் வளங்கள் அனைத்தும் உன்னோடு சேரும் எல்லா மகத்துவம் நிறைந்த வேப்ப மரம் பூவாய் காயாய் இலையாய் நிறைந்து இருக்கின்றது அத்தகைய மரம் என்பது வேரூன்றி நிரலாய் அரவணைத்து தன் குழந்தைகளுக்கு மருந்தாகவும் இருக்கின்றது அதை போலவே தான் நானும் நீயும் இருவரும் வேறல்ல நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன் இருந்தும் மௌனமாக இருக்க காரணம் அவை உனக்கு புண்ணியத்தையும் ஆசீர்வாதத்தையும் வட்டியோடு சேர்த்து கொடுக்கும் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கைவை உன் எல்லா பிரச்சனைகளையும் வழிகளையும் என் காலடியில் விட்டுவிடு கொஞ்ச நாள் அமைதியாக இரு எல்லாம் நீ நினைத்தபடி நடக்கும் மற்றவர்களின் மேல் உள்ள குறைகளை பொருட்படுத்தாதே அவர்கள் உன் மீது சுமத்தும் குறைகளையும் காதில் வாங்கி கொள்ளாதே உன் மேல் தவறு இருப்பதாக உன் மனசாட்சி சொன்னால் உன்னை நீயே சரி செய்து கொள் மற்றவர்களுக்காக இல்லாமல் உனக்கு நீ உண்மையாக ஏறு உன் மனதின் சாட்சியாக இருப்பது நானே என புரிந்து கொள் எத்தனை முறை முயன்றும் முன்னேற முடியவில்லையே என எண்ணாதே உன் முயற்சியால் தான் படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறாய் நிச்சயம் உனக்கு வெற்றி பாதையை நான் காட்டுவேன் துவண்டு போகாதே நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன் அனைத்தையும் நல்ல விதமாக நான் நடத்தி காட்டுகிறேன் என்னை நம்பு இதுவும் கடந்து போகும் நல்லதே நடக்கும் ஓம் சைராம்